தமிழாகரர் பேராசிரியர் சாமி தியாகராஜன் அவர்கள் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவபதம் அடைந்தார். இவர் திராவிட சான்றோர் பேரவையில் தலைவராக இருந்தவர். திருவள்ளுவர் திருநாட்கழகத்தை மீட்டெடுத்தவர். எங்கள் ஸ்ரீ டிவிக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தவர். எங்களுடைய தமிழ் ஆசான் அவர்தான். பல புத்தகங்களை எழுதியவர். இவருடைய மறைவு என்பது தமிழுலகத்திற்கு மட்டுமல்லாமல் எங்கள் ஸ்ரீ டிவிக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பாக நாங்கள் பார்க்கிறோம். அவரை பற்றி இந்த நேரத்தில் நம்ம நேயர்களுக்கு தெரிவிக்க வேண்டியது நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கடமையாக நான் பார்க்கிறேன்.
சந்தேகம் இல்லாமல் பேர் இழப்பு தமிழ் உலகத்திற்கு, ஆன்மீக உலகத்திற்கு, தேசியத்துக்கும். தனிப்பட்ட முறையில் எனக்கு இது ஒரு மாபெரும் இழப்பு.
உண்மையிலே
கோபால்ஜிக்கு அப்புறம் வேதாந்தஞ்சி இவங்களுக்கெல்லாம், அதாவது நம்ம அமைப்பு தளத்துக்கு அப்புறப்பட்டு நான் குருவாக சிலவர்களை பார்க்கிறேன். அதில் ஒருவர் ப்ரொஃபஸர் சாமி தியாகராஜன் அவர்கள். எனக்கு அவர் முதல் அறிமுகம் வந்து வழக்கறிஞர் கார்த்திகேயன் அவர்கள் வழியாகத்தான் எனக்கு அறிமுகம். அந்த நேரத்தில் வந்து தமிழ் வருஷ பிறப்பை வந்து கருணாநிதி அரசு மாற்றும் போது அதை நான் சேலஞ்சு பண்ணி கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்த நேரம். அப்போ வந்து இங்கே அயனாவரத்திலிருந்து ஒரு கிறிஸ்தவர், அவர் வந்து இந்த தாமஸ் கட்டுக்கதை என்பதை ஒன்று கட்டவிழ்த்து விட்டார். அப்புறம் அவர் இந்த சைவ சித்தாந்தம், பைபிள் ஒப்பாய்வுன்னு எல்லாம் சொல்லி பலதை கிளப்பி பல தவறான விஷயங்களை இது பண்ணார். அந்த நேரத்தில் வந்து அட்வொகேட் கார்த்திகேயன் வந்து அதை கேஸ் போடுறது சம்பந்தமாக ஏதோ அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன கூப்பிட்டார். நீ தமிழ் வருஷத்துக்கு போய் கேஸ் போட்டு போராடிக்கிட்டு இருக்க, சார் ஒருத்தர் இருக்கார், அவர் நிறைய தமிழ் இதெல்லாம் சொல்றாரு, நீ வா அப்படின்னு கூப்பிட்டுருந்தார். கார்த்தி அண்ணன் கூப்பிட்டாங்கன்னு நான் முதல்ல அவங்க வீட்டுக்கு போகிறேன். அப்போ தான் எனக்கு வந்து ப்ரொஃபஸர் முதல்ல எனக்கு ப்ரொஃபஸர் அறிமுகமானது. அப்போ தான் அறிமுகமானதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ப்ரொஃபஸரை நான் வேறாக நான் பார்க்கல. இன்னைக்கு வர அது ஏதோ ஒரு என்ன ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் ப்ரொஃபஸரை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ப்ரொஃபஸர்கிட்ட ரொம்ப இது வந்து நான் நிறைய தமிழில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கல்விக்கு அழகு பணிவு. அதை நீங்கள் ப்ரொஃபஸர்கிட்ட பார்க்கலாம். எவ்வளோ நபர்கள்ட்ட பழகிறேன், தமிழ் உலகத்திலையும் சரி, ஆன்மீக உலகத்திலையும் சரி. அவர் நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், நான் இப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு நாள்னு அவர் வந்து அந்த கர்வத்தில் யார்கிட்டையுமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணது கிடையாது. ஆனால் அவர் ரியலி அவர் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவார். எப்போ பண்ணுவாருங்கிறது எனக்கு தெரியும். பொய் சொல்றது, ஏமாத்துறது, அகம்பாவத்தோடு நடக்கிறது, இந்த மாதிரி யாரு செய்தாலும் எங்கள் ப்ரொஃபஸர் விட்டு வைக்க மாட்டார். இது நம்ம ப்ரொஃபஸருக்குள்ள ஒரு தனிப்பட்ட சிறப்பு.
ஆனா என்ன உண்மை அப்படின்னா, நான் பழகிய இவ்வளவு நபர்கள்லையும் ப்ரொஃபஸருக்கு நிகரா, நம்ம சாமி தியாகராஜன் ஐயாவுக்கு நிகரா தமிழ் தெரிந்தவர்கள் என்று என்னால் ஒருவரையும் பார்க்க முடியவில்லை. எந்த நேரத்துல எந்த இலக்கியத்தை பற்றி எந்த சந்தேகம் கேட்டாலும் கட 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 கடன்னு அப்படியே வந்து விழும். இன்னும் அவர் ஐயாட்ட ஒரு பெரிய இது என்ன அப்படின்னா, அடிக்கடி அவர் சொல்லித்தான் நம்மளை, நம்ம படிச்சது அவர் சொல்லிதான். அதனால அது வந்து ஏதோ நம்ம கண்டுபிடிச்சதுன்னு இல்லை. நீ எந்த இலக்கியத்தை படிக்கிறாய், ஏன்னா அடிக்கடி இது எல்லா இடத்துலையும் கோட் பண்றதும் உண்டு. கற்க கசடர கற்பவை கற்றபின்னுக்கு சமண ஆசிரியர் உரையை அவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. கற்க, எந்த சாத்திரத்தை கற்கிறாயோ அதன் வழியிலேயே அதை கற்க. இதை நமக்கு சொல்லிக் கொடுத்ததே ப்ரொஃபஸர் தான்.
நிச்சயமாக.
இது அந்த உரை என்பது அல்ல. எந்த இலக்கியமாக இருந்தாலும் அதை அந்த வழியிலேயே அவர் கற்றார், அந்த வழியிலேயே மட்டுமே தான் அவர் நமக்கு சொல்வார். அதனால ஒரு சான்றோருக்கு அழகு என்ன அப்படின்னு சொன்னா, இதுதான் சரி என்று சொன்னால் பிறவா பிறழாமல் அதில் அவர் இருப்பது. மேடைக்காக தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார், விருதுக்காக தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார், பணத்துக்காக தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார், புகழுக்காக தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார். தன் கொண்ட கொள்கை எதுவோ அதற்காகவே அவர் சரியாக நிற்பார். அதுக்குன்னு சொல்லி ஒரு ஒரு ஃபேசிஸ்டும் கிடையாது. பல விஷயங்கள் அவருக்குள்ள நாலேஜுக்கு முன்னாடி நம்மெல்லாம் கால் தூசிக்கு இடம் பெற மாட்டோம். சில விஷயங்கள்ல நம்ம மாறுபட்ட விஷயம் சொல்லுவோம், ஆர்கியூ பண்ணுவார். தெளிவான ஆதாரங்களோடு அதுக்கு இது மாற்று அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது ஏத்துப்பார். ஏன்னா நம்ம முன்ன பல தப்புகளை அவர் நமக்கு திருத்தி இருக்கார். அதுக்கு அவருக்கு உரிமை உண்டு. அவருக்குள்ள அவர் கடல். அதனாலதான் தமிழ் ஆகாரர்னாங்க.
ஆமாம், நிச்சயமாக.
நம்ம ஏமாத்திரம் அவருக்கு. சில விஷயங்கள்ல சில மாற்றுக்கிறது உண்டு. அப்ப அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவாரு, கம்பன் சொன்ன குணங்களிலேயே மிக உயர்ந்த குணம் என்ன என்றால் பிழை உடன்படுதல். அதைத்தான் ராமாயணத்தில் கம்பன் ஒரு பெரிய விஷயமாக சொல்லியிருக்கிறான். இது கம்பன் சொன்னான்ங்கக்கூடியதை மேடமேடையா எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் அந்த கம்பன் சொன்ன குணம் என்பதை எனக்கு தெரிந்து அந்த நிலையில் இருந்த ஒரு மனிதன் பின்பற்றியிருப்பார் என்றால் அது ப்ரொஃபஸரை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. அவர் கம்பன் என்ற ஒரு ஒன்றொரு மானிடன்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். ஒரு மனிதர் அவர் எழுதக்கூடிய அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை தானும் கடைபிடிக்க வேண்டும் என்று வாழ்வது, அதுவும் இந்த காலத்துல, அதுவும் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச பல தமிழ் அறிஞர்கள் நான் தனிப்பட்ட முறையில பேசும்போது ஒன்று பேசுவார்கள், மேடையில வரும்போது இன்னொன்று பேசுவார்கள். இந்த மாதிரியான ஒரு உலகத்தில் இப்படி ஒரு மாமனிதர் இன்று இல்லை. அதனால ப்ரொஃபஸரின் மறைவு என்பது என்னை பொறுத்தளவில் ஒரு சகாப்தம் முடிவுக்கு வந்துவிட்டது.
உண்மை, அது உண்மை,
இதை ஒரு சாதாரண ஒரு மறைவாக நான் பார்க்கவில்லை.
உண்மைதான்.
அவரிடமிருந்து இன்னும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் ஏராளம் இருக்கிறது.
ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் போயிட்டார். ஒரு லெகசி அவர் பாஸ் ஆன் பண்ணலைங்கக்கூடிய வருத்தம் எனக்கு இருக்கிறது. இன்னொரு விஷயம், அவர்கிட்ட கேட்டு அதை தெரிந்துக்கக்கூடிய அளவுல நம்மவும் முனைப்பு காட்டவில்லை, அது நம்ம மேலேயும் தப்பு.
அது வேணா உண்மையான விஷயம்.
அதுக்கப்புறம் அவருக்குள்ள ஃபைட்டிங் ஸ்பிரிட், இந்த வழக்கு தமிழ் வருஷ பிறப்பு வழக்கெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் இவர் எனக்கு அறிமுகமாறாரு. அறிமுகமாகும்போது இந்த ஆதாரங்கள்லாம் நம்ம கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்தில் அப்போது இந்த வைகாசி அனுஷம் அதில் வருது. அதை நம்ம வந்து அந்த கேஸில் வந்து அஃபிடவிட்டில் போடுறோம், இந்த தமிழ் வருஷ பிறப்பு கேஸில். அப்போ நான் அதை பற்றி அவர்கிட்ட கேட்குறேன், ஐயா நான் இப்படி ஒன்று பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அப்போ அவர் வந்து, அப்போ அவருக்கு வயசு எழுபத்தி சில்லறை இருக்கும், எழுபத்தஞ்சு கிட்ட எழுபதுக்கு மேலே இருக்கும் அந்த நேரத்தில். மறைமலையடிகள் நூலகத்துக்கு போய் அவர் எனக்கு அங்கேருந்து ஃபோ அங்கேருந்து வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு அப்போது என்கிட்ட ஒரு பைக் இருந்தது. எனக்கு வயசு சின்ன வயசு, அந்த சுசுகி பைக்கில் நான் சுற்றிக்கிட்டு இருப்பேன். என் கூட அவர் வருவார். நானும் அவரும் பல நூலகங்களுக்கு ஏறி இறங்கி இருக்கிறோம். அவ்வளவு பெரிய படித்த மனுஷன், அவருக்கு இதுல என்ன லாபம் வந்துட போகுது? ஒரு லாபமும் வந்துட போறது இல்லை. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் மலை மறைமலையடிகள் சொல்லித்தான் நாங்கள் இதை பண்ணினோம் அப்படின்னு கருணாநிதி சொன்னது தவறு என்பதற்காக நூலகம் நூலகமா என்னோட ஏறி இறங்கினார் அந்த வயசுல. நல்லா தெரிஞ்சுக்கணும், எதுல வந்தாரு? என்னோட பழைய இண்டு சுசுகி பைக்கில்.
இல்லை, அவருக்கு பிற்காலத்துல கூட நம்ம ஸ்ரீ டிவியில் நிகழ்ச்சிகள்லாம் பண்ணும் பொழுது அவரு, சார் நான் கார் அனுப்பட்டுமா, அதெல்லாம் வேண்டாம்மா, நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி நான் வந்துடுறேன், எனக்கு அங்கே எல்லாம் ரெடியாக மட்டும் வைங்க, நான் வந்து முடிச்சு கொடுத்துட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி எத்தனையோ நாட்கள் அப்படி வந்திருக்கிறார்.
ம் வந்திருக்கார். அவர் உடம்பு சரியில்லாத காலத்துல, உடம்பு சரி இருக்கிற காலத்துல பிரச்சனை இல்லை, ஃபோன் பண்ணி டூ வீலர்ல கொண்டு டூ வீலர்ல கூட்டு வா.
சரியில்லாத காலத்துல.
ஒரு மனிதன் தான் கொண்ட கொள்கையில் அந்த கொள்கை என்று வந்து விட்டால் என்னோடு சுக சுகதுக்கங்கள் எனக்கு ரெண்டாவது, என் கொள்கைதான் எனக்கு முக்கியம். எப்படி வாழ்கின்ற நபர்கள் இன்று சமுதாயத்தில் மிக குறைவு. அந்த மாதிரியான ஒரு கொள்கை பிடிப்பு கொண்டவர். அப்ப அந்த வைகாசி அனுஷம் இது வந்த உடனே அப்பதான் இந்த திருவள்ளுவர் திருநாள் கழகத்தை பத்தின விவரங்கள் நமக்கு கிடைக்க வருது. அதே சுசுகி பைக்கில் தான் நாங்கள் இங்கிருந்து போய் நம்ம அந்த ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய அவங்கள்ட்ட பே அந்த குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட பேசி அவங்கள புரவலராக போட்டு மீண்டும் சார் அந்த திருவள்ளுவர் திருநாள் கழகம் என்பதை இது பண்றாரு.
திருவள்ளுவர் திருநாட்கள்
டாக்டர் பத்மா, நான், எல்லாரும் அதில், நீங்கள் நம்ம எல்லாரும் அதில் பார்த்தா உறுப்பினர் ஆனோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஞாபகம் இருக்கிறது.
ஸோ அந்த திருவள்ளுவர் திருநாள் கழகம் வந்ததுக்கப்புறம் வைகாசி அனுஷம்தான் நீதிமன்றத்துக்கு வழக்கு. அடிப்படையான சில விஷயங்கள் முதல்ல இது பண்ணும். அதுக்கு தமிழில் ஒரு டிராஃப்ட் இது பண்ணுறாங்க. அப்போ அதில் எல்லாரும் நான் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறோம். பண்ணி முடித்த உடனே அதோட லீகல் ஆஸ்பெக்ட்லாம் டாக்டர் பத்மா அவர்கள் அது பண்ணாங்க.
உட்காங்க பார்த்து
டாக்டர் பத்மா அவர்களை நம்ம இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டாக்டர் பத்மா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு வழக்கறிஞர் மாதிரி எங்களுக்கு நடந்ததில்லை.
ரொம்ப சாதாரணமாக எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய அந்த மாதிரி டாக்டர் பத்மா அவர்கள் செய்வதற்கு காரணமே நம்ம ப்ரொஃபசர் தான். இவ்வளவு பெரிய ஒரு தமிழ் மலை இவ்வளவு தூரம் கீழே இறங்கி வந்து வேலை செய்யறாரு. அப்ப சாரிட்ட நீங்க பழகிறதுனால உங்கள்கிட்டயே ஒரு மாற்றம் ஏற்படும். எப்படி ராமகிருஷ்ண பரமஹம்சர் தலையில கையை வச்ச உடனே விவேகானந்தருக்கு ஏற்பட்டு, அதே மாதிரி சாரோட நீங்க ஒரு வேலை செய்தாச்சுன்னா உங்களுக்கு எப்படி அந்த வேலையில நீங்க கிறுக்காயிருவீங்க. இது சாருக்குள்ள ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு ஆற்றல்னே நம்ம சொல்லலாம். இவ்வளவு படிச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா பல பல ஆதீனங்கள் அவங்களுக்கு வரக்கூடிய தமிழ் சந்தேகங்களை எல்லாம் தீர்த்து வைத்து கொண்டு இருந்தார். இருந்த காலம் வரை அதுவும் எனக்கு தெரியும். அந்த அளவு தமிழ் புலமை சைவ சித்தாந்தத்தில் இது. அதே நேரத்துல நம்ம ஆபீஸில் இருக்கக்கூடிய சாதாரண பசங்களும் நம்ம டியூஷன் சென்டர்ல வந்த பசங்கள்ட்டையும் அவங்களுக்கு நிகராக பழகவும் செய்வார்.
ஒன்றும் இல்லை, ஸ்ரீ டிவியில் ஒரு டைட்டில் போனோம்னா திடீர்னு ஒரு சந்தேகம் தமிழில் வந்துருச்சுன்னா ஃபோன் பண்ணி கேட்டால் கூட உடனடியாக திருத்தி இப்படி போடுப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர்.
திரு சொல்லுவார்
அது ஒன்றுமே இல்லை அவரை பொறுத்த வரைக்கும், அதுக்கெல்லாம் அவர் சொல்லணுமா அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் அப்படி ஒரு அல்பமான சந்தேகத்தை கூட உடனே ஃபோன் பண்ணி சொல்லிடுவார்.
சொல்லுவார். அதுல ஏதாவது கேட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி ஃபோன் பண்ணி அது இப்படி பண்ண இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமாம்,
அதாவது ஞானம் என்பதை கொடுப்பதற்கு ஒரு மனுஷன் வரிஞ்சு கட்டி கொண்டு இருந்தவர் அவர். நாட்டுல பலர் என்ன அப்படின்னு சொன்னா, நான் பேசுற ஒரு பேச்சுக்கும் அவன் எழுதுற ஒரு எழுத்துக்கும் எப்படி காசாக்கலான்னு இருக்கக்கூடிய ஒரு உலகத்துல ஒரு உயர்ந்த ஞானத்தை வா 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 வான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர். அதனால நம்ம இன்னும் அதை போய் குறுக்கமா சொன்னா ஞான கொடைவள்ளல்னு கூட அவரை சொல்லலாம்.
நிச்சயமாக.
இதுக்கப்புறம் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் திருவள்ளுவருக்குள்ள சிலை திறக்க போகிறார். எங்க அப்படின்னா திரிவேணி சங்கமத்துல.
பிரயாகராஜ்
இதற்கு வித்து போட்டவரும் நம் பேராசிரியர் தான். தருண் விஜய்னு ஒரு பிஜேபி எம்பி, அவர் ஒரு யாத்திரை நடத்தினார், திருக்குறள் யாத்திரைன்னு. அந்த யாத்திரை வரும்போது அது திருச்சியில எங்கேயோ ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல வந்து கங்கைக்கரையில் வள்ளுவருக்கு சிலை வேண்டும் என்று தர்மபுரம் சன்னிதானம் அவர்கள்
கோரிக்கை.
கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையின் பின்னணியில் நம் ப்ரொஃபசர் இருந்தார் என்றது ஒரு வரலாற்று உண்மை. அதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அதுக்கப்புறம் அந்த சிலையை நம்மளே பண்ணி கொடுக்கலாம் என்பதையும் சொல்லி அந்த சிலைக்காக பல தனவந்தர்களை பார்த்து அந்த சிலையை செய்தவரும் நம் பேராசிரியர் அவர்கள். துரதிருஷ்டவசமாக இல்லை அப்படின்னு சொன்னா அரசியல் காரணத்திற்காக இல்லை என்றால் வள்ளுவம் என்பதை வாழ்வியல் நெறி என்பதை விட ஒரு அரசியல் போஸ்டர் என்று தருண் விஜய் நினைத்தார் என்பதுதான் அந்த சம்பவத்திற்கு பின் நான் புரிந்து கொண்டது.
ஒரு அழகான வள்ளுவர் சிலையை நமது பேராசிரியர் செய்து கொடுத்தார். விழாவும் நடத்தி அதை கொடுத்தார். எப்படி திருவள்ளுவர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் மூர்த்தியாக இங்கே இருக்கிறாரோ அதே மாதிரியான அந்த சிலை. அப்ப பேராசிரியர் நம்மகிட்ட சொல்லினதுதான் நான் இப்ப நான் திருப்பி சொல்றேன். ஆச்சாரியர் என்று உட்கார்ந்துகிட்டு தான் இருக்கணும், இருப்பார், நிற்க மாட்டார். வள்ளுவர் உட்கார்ந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். ஏன்னா வள்ளுவர் நமக்கு ஞான ஆசிரியன்.
ஞானாசிரியர்
இது தமிழ் மரபு தெரிந்தவர்களுக்கு தெரியும், தமிழை வைத்து அரசியல் செய்பவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அப்ப அந்த மாதிரியே அந்த சிலை வடிவமைக்கப்பட்டது. அவருக்கு வேற ப்ரையாரிட்டி போல, யாருக்கு? அந்த தருண் விஜய்க்கு.
தருண் விஜய்.
அவர் டான்ஸ் ஆடுற கருணாநிதி வள்ளுவரைத்தான் நான் கொண்டு வைக்க போறேன்னு கொண்டு போனார். அப்புறம் அதை அங்கே ஹரித்வாரில் ஒரு மூலையில இருந்து அது ஒரு பிரச்சனையாய், அதுக்கப்புறம் அந்த சிலையை வைத்து யாரை வைத்தெல்லாம் நடத்த வேண்டும் என்று இவர்கள் நினைத்தார்களோ அவர்களே தருண் விஜயை திட்டி இதெல்லாம் நடந்தது அந்த நேரத்துல. பேராசிரியர் அப்புறம் அந்த சிலையை அந்த சிலையை நம்ம முதல்ல பண்ண சிலையை இன்னொரு ஒரு தனவந்தர் யார் அதற்கு உதவி செய்தாரோ அவரே அந்த சிலையை தான் வாங்கி கொண்டு தனக்குள்ள ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல வச்சுட்டார். ஆனா பேராசிரியர் மனசுல கங்கக்கரையில் திருவள்ளுவர் என்பது பதிந்து விட்டது. தான் சொந்த பணத்துல மீண்டும் ஒரு சிலை செய்தார். திருப்பனந்தாள் எஜமான் சாமிகிட்ட போய் இது அங்க வைக்கணும்னார். எஜமான் சாமிகள் சாருக்கு மேல மிகுந்த மரியாதை கொண்டவர். கங்கக்கரையில கேதார் கட்டத்துல இன்று அந்த சிலையை பிரதிஷ்டை செய்தார். நாங்கள் எல்லாரும் திருவள்ளுவர் திருநாள் கழகம் சார்பாக அந்த பிரதிஷ்டை விழாவுக்கு சென்றிருக்கிறோம். என்னால் தெளிவாக சொல்ல முடியும், ஒரு ஆன்மீக பிரதிஷ்டை எப்படியெல்லாம் நடக்குமோ அதே மாதிரியான ஒரு பிரதிஷ்டை திருவள்ளுவருக்கு கங்கை கரையில் நடந்திருக்கிறது. இன்றும் திருவள்ளுவர் கங்கை கரையை பார்த்து கொண்டிருக்கிறார். காசிக்கு செல்பவர்கள் கேதார் கட்டத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலையை மறக்காமல் தரிசித்து வர வேண்டும். திருவள்ளுவரை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு கா கூட்டங்களுக்கு இடையில தன் சொந்த காசை போட்டு திருவள்ளுவருக்கு இன்று ஆலயம் அமைத்திருக்கிறார் என்றால் அது நம்ம பேராசிரியர் தான். அரசியல் நடத்துறதுக்கு கோட்டம் அமைத்தவர் அல்ல எங்கள் பேராசிரியர். இவ்வளவு உடம்பு சரியில்லாத நேரத்துல அந்த வழக்கு ஒவ்வொரு நாளும் அந்த வழக்குல என்னாச்சு என்னாச்சுன்னு அவ்வளவு தூரம் ஃபாலோ பண்ணுவார். அது ஒரு நிறைவேறாத அவரது ஆசையாக அது சென்று விட்டது. வைகாசி அனுஷம் என்பது வந்து வள்ளுவருக்குள்ள இது என்பதை அரசு அறிவிக்க வேண்டும் என்பது. அதனால பேராசிரியர் அவர்களுக்கு நாம் அஞ்சலி என்று ஒன்று செலுத்த வேண்டும் என்றால் பேராசிரியர் அவர்கள் விட்டு சென்ற பணி வைகாசி அனுஷம், வள்ளுவர் பிறந்த தினம், இது அரசு அங்கீகரித்து இதையே அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்பது பேராசிரியருக்குள்ள கடைசி ஆசையாக நான் நினைக்கிறேன்.
ஆசையாக கண்டிப்பாக
கடைசியாக தமிழ்நாட்டுல தொல்காப்பியத்துக்கு முழுசாக வகுப்பு வகுப்படுத்தவர் எனக்கு தெரிஞ்ச ப்ரொஃபஸர் தான்.
அவசரம்.
அந்த ஒரு மரபை தொடருவதற்காக நானும் ப்ரொஃபஸர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கிடையில ப்ரொஃபஸர் வந்து வேற நம்ம Central Institute of Classical Tamil செம்மொழி ஆய்வு மையத்தில் அதிலெல்லாம் அங்கே வெவ்வேறு பணிகளை கொடுத்தாங்க. அதில் அவர் பிஸி ஆயிட்டார். அதனால நம்மால் அதை தொடர முடியவில்லை.
இல்லைன்னா அந்த விஷயத்தை நான் ப்ரொஃபஸர்கிட்ட சொன்னேன், ப்ரொஃபஸர் அதை பண்ணணும்னு. இன்னொரு ஆசை ப்ரொஃபஸர் பண்ணது என்ன என்ன அப்படின்னா, சில சில திருக்குறள் உரைகள்ல சில சில பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் சரி செய்து அதையெல்லாம் உறுதி செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசையும் பேராசிரியரிடம் இருந்தது. அது ரெண்டும் அவருக்கு போயிடுச்சு. அதனால இது ரெண்டும் ஒரு காலத்தில் நடக்கும். பாரதி கண்ட கனவு எப்படியெல்லாம் நடந்தது, பாரதின்னு சொன்ன உடனே தான் ஞாபகம் வந்தது. என் குருநாதன் பாரதி அப்படின்னு ஒரு நூல். இந்த நூல் அவர் கனகலிங்கம் எழுதியது.
கனகலிங்கம்.
அவர் என்ன அப்படின்னா, முதலில் பாரதியார் பூணூல் வைத்து யாருக்கு பூணூல் போட்ட பட்டியலினத்தை சார்ந்தவர். அந்த நூலை பதிப்பித்து அதை ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் மொழிபெயர்த்து இதை உலகறிய செய்தவரும் நம் பேராசிரியர். பெரிய புராண சிந்தனைன்னு அவருக்குள்ள நூலாக இருக்கலாம், இல்லை கம்பன் என்ற ஒரு மானிடன், திருக்குறள் உரை விபரீதம், சொன்னால் விரோதம் ஆயினும் சொல்கிறேன், இந்த மாதிரி நமது பேராசிரியர் எழுதின ஒவ்வொரு புஸ்தகங்களும், அது பேராசிரியர் அடிக்கடி சொல்லுவார், ஏன்னா நிறைய பேர் பிஹெச்டி புக்கு புக்காக எழுதியிருக்கீங்களா, உங்க புக்கை யாரா ரெஃபர் பண்றாங்க இன்னைக்கு உலகத்துலன்னு அடிக்கடி கேட்பார்.
திருக்குறள் திருக்குறள் உரை விபரீதம் சொன்னால் விரோதம் ஆயினும் சொல்கிறேன்.
ஆனா பேராசிரியர் எழுதிய ஒவ்வொரு புத்தகமும் இன்று சிடிவியில நாங்க சொல்லக்கூடிய பல விஷயங்களுக்கு எங்களுக்கு இந்த ரெஃபரன்ஸாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. வரும் காலங்களில் சரியான சைவ சித்தாந்தம், சரியான தமிழ், சரியான வள்ளுவம், இதில் யாருக்காவது தெரியணும் அப்படின்னு ஒன்றுன்னா நீங்கள் படிப்பதற்கு ஒரு முதற் பல் படிக்கல்லாக இருக்க, நீ உங்களுக்கு அந்த ஒரு ஓரியன்டேஷன் சரியாக இருக்கணும்னா நீங்க பேராசிரியர்களுக்குள்ள புத்தகங்களை நாம் படிக்க வேண்டும். பேராசிரியர் இன்னும் கொஞ்ச காலம் இருந்திருந்தால் நான் சொன்ன இந்த விஷயங்கள் விட்டு சென்ற இந்த தொல்காப்பியத்தின் தொடர்பு முடிச்சிருக்கலாம்.
தொல்காப்பியம். இப்போ கடைசியாக கூட ஒரு ஒரு தொல்காப்பியர் தொல்காப்பியத்துக்கு தான் ஒரு புஸ்தகமும் எழுதி இருந்திருக்கிறார்.
புஸ்தகத்தை எழுதினா இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, அந்த புத்தகத்தை கன்னியாகுமரி மாவட்டத்துல அங்க ரெண்டு ஊர் இருக்கு, ஒரு பக்கம் அதங்கோடு, இன்னொரு பக்கம் காப்புக்காடு. அந்த காப்புக்காடு தான் தொல்காப்பியரின் ஊர் என்று சொல்லப்படுகிறது. அதங்கோடு அதங்கோட்டு ஆசானுக்குள்ளது. அந்த இடத்தில் மேதகு ஆளுநரை வைத்து அந்த புஸ்தகத்தை வெளியிட வேண்டும் என்று ப்ரொஃபசர் ரொம்ப ஆசைப்பட்டார்.
ஆமா.
ஆனா துரதிருஷ்டவசமாக அது நடைபெறவில்லை. ஆனால் அந்த புத புக்கை வந்து சிஐசிடியில பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ப்ரொஃபஸருக்காகவாவது நான் ஒரு முயற்சி எடுக்கணும்னு நினைக்கிறேன். சிஐசிடி மாதிரி நிறுவனத்துல பேசிட்டு அந்த விழாவை அங்கே நடத்தி ப்ரொஃபஸர் ஆசைப்பட்ட மாதிரியான அந்த தொல்காப்பியத்துக்குள்ள அந்த செய்திகள் அந்த இடத்துல ஏதாவது பண்ணணும், அதற்கான முயற்சியை Shree TV எடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். தனிப்பட்ட முறையில் என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் அந்த விஷயத்துக்கு செய்கிறேன். பல நண்பர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் அந்த விஷயத்துக்காக நம்ம உதவி செய்ய வேண்டும். ஏன்னா இது வந்து ஒரு தமிழுக்கு தேவையான ஒரு தொண்டாக. ஏன்னா ப்ரொஃபஸருக்கு என்ன தனிப்பட்ட முறையில் என்ன இருக்கு, அது ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
அதனால அவர் ஒரு மகான். என்னை பொறுத்தளவில் அவர் வந்து ஒரு சிவ யோகியாக நான் அவரை பார்க்கிறேன்.
இந்த புஸ்தகம் அதே மாதிரி ப்ரொஃபஸர் ஆரம்பிச்சது வந்து திருவள்ளுவர் திருநாள் கழகம்.
திருநாட்கழகம்.
இவ்வளவு நாளும் ப்ரொஃபஸர் என்ன சொல்றாரோ அதான் நாங்கள் செய்வோம்.
உண்மை.
சார் எதை சொன்னா சார் செய்யறது. இதுக்கு மேல இந்த திருவள்ளுவர் திருநாள் கழகத்தை தொடர்ந்து நடத்தக்கூடிய பொறுப்புகளை நாம் எடுக்க வேண்டும்.
நிச்சயமாக.
என்னென்னலாம் விஷயங்கள் அவர் ஆசைப்பட்டாரோ அதையெல்லாம் திருவள்ளுவர் திருநாட்கள் திருநாட்கழகம் வழி நாம் செய்ய வேண்டும்.
கழகம்
இது நம்ம ப்ரொஃபஸருக்கு செய்யக்கூடிய ஒரு அஞ்சலியாக இருக்கிறது. இன்று மூன்று இன்று மாலை மூன்று மணிக்கு அவருக்குள்ள இறுதி இருக்கிறது.
இறுதி நிகழ்வுகள்.
இந்த நியூஸ் இப்போ லேட்டாக வந்தால் கூட இருக்கக்கூடிய இடத்திலிருந்து நம்ம எல்லாரும் பரமசிவனை பிரார்த்தனை பண்ணணும். ப்ரொஃபஸருக்குள்ள ஆன்மா சிவகதி அடைய வேண்டும். ப்ரொஃபஸருக்குள்ள கனவு நனவாக வேண்டும். ப்ரொஃபஸர் மாதிரி ஒரு தேசியவாதி, ஒரு ஆன்மீகவாதி, ஒரு மொழி ஆர்வல், ஒரு மொழியில நிபுணத்துவம் பெற்றவர், இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல நம்ம வந்து ஒரு ஆளை பார்க்கறது என்பது வந்து நான் பார்த்ததில்லை. எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு, நான் இதுவரை பார்த்ததில்லை. ப்ரொஃபஸருக்குள்ள இந்த மறைவு என்பது தமிழ் உலகத்திற்கும் தேசியத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இது எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு களங்கமில்லாத ஒரு ஞானம் என்பதுதான் சரியான ஞானம். அது மட்டுமே, அதுல காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது என்ற ஒரு வைராக்கியம். இதற்கு அடையாளம் நமது பேராசிரியர் தியாக சாமி தியாகராஜன் அவர்கள் தியாகராஜன் அவர்கள் அவர்களது இந்த சிவபதம் அடைந்ததற்கு நம்ம எல்லா அவரது ஆன்மா சிவபரம சிவபதம் அடைய நாம் பிரார்த்திப்போம். அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து செய்வோம்.